கடந்த பொதுத் தேர்தலில் போட்டியிட்டு பாராளுமன்றத்திற்கு தெரிவாகியுள்ள வடமாகாண சபை உறுப்பினர்கள் இருவரின் மாகாண சபை உறுப்பினர் பதவிக்கான வெற்றிடம் நிரப்பப்பட்டுள்ளது. தேர்தல் ஆணையாளரின் அறிவுறுத்தலுக்கு அமைய புதிய உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக வடமாகாண சபையின் அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம் தெரிவித்துள்ளார்.
tamil தேசிய கூட்டமைப்பின் சார்பில் பாராளுமன்றத்துக்கு தெரிவாகியுள்ள தர்மலிங்கம் சித்தார்த்தனின் மாகாண சபை இடத்திற்கு கணபதி பிள்ளை தர்மலிங்கம் நியமிக்கப்பட்டுள்ளார். மேலும் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகனின் மாகாண சபை இடத்திற்கு வல்லிபுரம் கமலேஸ்வரன் நியமிக்கப்பட்டுள்ளதாக வடமாகாண சபையின் அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம் குறிப்பிட்டுள்ளார். இவர்கள் இருவரும் எதிர்வரும் இருபத்தி இரண்டாம் தேதி இடம்பெறவுள்ள வடமாகாண சபை அமர்வில் கலந்து கொள்வார்கள் என எதிர்பார்ப்பதாகவும் அவைத் தலைவர் சி வி கே சிவஞானம் சுட்டிக்காட்டியுள்ளார்.
கடந்த பாராளுமன்ற தேர்தலிலே போட்டியிட்ட யாழ் மாவட்ட சார்ந்த தர்மலிங்கம் சித்தார்த்தன் அவர்கள் பாராளுமன்ற உறுப்பினராக தெரிவு செய்யப்பட்டனர். அவருடைய இடத்திற்கு tamil தேசிய கூட்டமைப்பு இந்திய பட்டியலில் உள்ள கணபதி பிள்ளை தர்மலிங்கம் அவர்களும், முல்லைத்தீவு மாவட்டத்திலே பாராளுமன்றத்தில் தேர்தலிலே போட்டியிட்டு வெற்றியீட்டிய மாகாண சபை உறுப்பினர் வைத்திய கலாநிதி சிவமோகன் அவர்களுடைய இடத்திற்கு வல்லிபுரம் கமலேஸ்வரன் என்பவரும் தேர்தல் ஆணையாளர்களால் நியமிக்கப்பட்டு வர்த்தகம் செய்யப்பட்டிருக்கிறது. அவர்கள் அநேகமாக அடுத்த செவ்வாய்க்கிழமை இருபத்தி இரண்டாம் தேதி நடைபெறுகின்ற அமர்வில் கலந்து கொள்வார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.